அருள்மிகு கானகிரீஸ்வரர் திருக்கோவில், Devikapuram, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த தேவிகாபுரத்தில் இரண்டு கோவில்கள் உள்ளன. அதாவது பெரியநாயகி அம்மன் திருக்கோவில், அந்த கோவில் அடிவாரத்தில் உள்ளது மற்றும் மலை மேல் கானகிரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த Devikapuram திருவண்ணாமலையிலிருந்து போலூர் வழியாக சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. மற்றும் போலூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி வழியாக இந்த கோவில் சுமார் 81 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மற்றும் ஆரணியிலிருந்து இந்த கோவில் 21 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து போலூர் வழியாக இந்த கோவில் சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மூலவர் கானகிரீஸ்வரர், அம்மன் தாயார் பெரிய நாயகி அம்மன், தல விருட்சம் வில்வம், புராண பெயர் தேவகாக்கபுரம். தற்போது இதை Devikapuram என்றும் அழைக்கிறார்கள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஒரே கருவறையில் எங்கும் இல்லாதபடி இரண்டு லிங்கங்கள் உள்ளது சிறப்பு. சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது சுமார் 500 அடி உயரத்தில் 365 படிகளுடன் அமைந்துள்ளது இந்த கோவில். எல்லா நாளும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த எண்ணிக்கையில் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 3 நிலை ராஜகோபுரம், நந்திபீடம், பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சம்பந்தர், தட்சிணாயமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், அகோர வீரபத்ரர் அருள்பாலிக்கின்றன. இங்கு விஷாலாட்சி அம்மன் சந்நிதியும் உள்ளது. கீழே உள்ள பெரியநாயகி அம்மன் தனி சன்னதி கொண்டு விஜயநகர கிருஷ்ணதேவராய காலத்து கோவில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. பெரியநாயகி அம்மன் அழகிய சிற்பங்கள் கொண்டு மிக அற்புதமான ஒரு கோவிலாக திகழ்கிறது.
கீழே உள்ள பெரிய நாயகி அம்மன் சந்நிதிக்கு தென்மேற்கில் சிறிது தொலைவில் 500 அடி உயரம், 5 கிலோமீட்டர் சுற்றளவு, 365 படிகள் கொண்ட கானகாசலம் அல்லது கனககிரி எனும் பெயருடைய மலை அமைந்துள்ளது. இதன் உச்சியில் சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்து அருளியுள்ளார். சுவாமியின் திருநாமம் கனககிரீஸ்வரர் அல்லது பொன்மலை நாதர் என்றும் அழைக்கிறார்கள். இந்த சுவாமிக்கு சுடுதண்ணியில் அபிஷேகம், அதாவது வேடன் ஒருவன் கிழங்கு அகழ்ந்து எடுப்பதற்காக மலை உச்சியில் இரும்பு கருவியை கொண்டு தோண்டிய போது குபீரென ரத்தம் கொப்பளித்தது. அதை மேலும் தோண்ட போது அழகிய சிவலிங்கம் திருமேனி தெரிய வந்தது. அன்று முதல் மக்கள் அச்சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வந்தனர். காயம் ஏற்பட்டதன் காரணமாக வெந்நீரில் அபிஷேகம் செய்தனர். அந்த வழக்கம் பின்பற்றி இன்று வரை இங்குள்ள லிங்கத்திற்கு வெந்நீர் அபிஷேகமே செய்து வருகின்றார்கள். இந்த சுயம்பு லிங்கம் மிக சிறிய அளவில், கண்ணுக்கு மிக சிறிதாக தெரியும் அளவில் இருப்பதால் அருகிலேயே காஷி விஸ்வநாதர் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. காலம் காலமாக பூஜைகளும் நடந்து வருகின்றன. இந்த வேடனின் கதை செவி வழியாக செய்தியாகும். மற்றும் அம்பிகை பெரிய நாயகியின் ஆலயம், அதாவது கற்றவர் போற்றும் காஞ்சி மாநிலத்தில் அன்னை காமாட்சி தனி பெரும் ஆலயம் கொண்டு எழுந்தருளி உள்ளார். அதுபோலவே இங்கு அன்னை ஆதிசக்தி தனி ஆலயத்தின் உள் அருள்பாலிக்கிறார். அதாவது பெரிய நாச்சியார் அல்லது அன்னை பெரிய நாயகி என்று அழைக்கப்படுகிறார். தேவிக்குரிய இவ்வாலயம் ஊரின் நடுவே அமைந்துள்ளது. மலையடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி கோவில் சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 7 நிலை ராஜகோபுரம் மற்றும் 3 பிரகாரங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது இந்த கோவில். தேவி இங்கு தவமிருந்து ஈசனை சேர்ந்ததால் திருமணத்தடை உள்ளவர்களுக்கு பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை.
தேவியின் தவத்தை மெச்சி பங்குனி உத்தரத்தின் போது சுவாமி மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து தேவியை திருமணம் செய்து கொண்டு போகிறார் என்பது இத்தலத்தின் சிறப்பு. இங்கே ஈஸ்வரனுக்கு இரட்டை மூலஸ்தானம். அதாவது ஒரு முறை இத்தலத்தில் வழியே போகும் பொழுது, அதாவது போருக்கு பல்லவ மன்னர் சென்றார். இங்குள்ள சிவனின் பெருமையை பற்றி கேள்விப்பட்டு போரில் வென்றால் சிவனுக்கு கோவில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டு சென்றார். அவர் அந்த போரில் வெற்றியும் பெற்றார். சில கஷ்ட காலத்தில் கடவுளை வேண்டிக் கொள்வார்கள். காரியம் முடிந்ததும் கடவுளை மறந்து விடுவார்கள். மன்னன் வெற்றி களைப்பில் சுவாமியை மறந்தான். மீண்டும் ஒரு கஷ்டம் வரவே சிவன் கோவில் கட்டினார். ஆனால் வேடன் கொடுத்த சுயம்பு மூர்த்தி காணாமல் போயிற்று. வருத்தமடைந்த மன்னன் காசியிலிருந்து வேறு லிங்கம் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார். கும்பாபிஷேகம் நடந்து முடிந்ததும் மறைந்து போன சுயம்பு லிங்கம் கிடைத்தது. கடவுள் தன்னை மறந்தவரை தானும் மறந்து விட்டார் என்பதற்கு உதாரணமே இந்த நிகழ்ச்சி. அவருக்கும் மன்னர் பிரதிஷ்டை செய்து கானகிரீஸ்வரர் என பெயரிட்டு அதை கருவறையில் பிரதிஷ்டையும் செய்து இப்படியாக ஒரே கருவறையில் இங்கு இரண்டு சிவலிங்கங்கள் உள்ளன. அதாவது எங்கும் இல்லாதபடி இங்கு ஒரே கருவறையில் இரண்டு சிவலிங்கங்கள் உள்ளன. இங்கு உள் மண்டபத்தின் தூணில் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக 9 பெண்களின் சிலையாக யானை நிற்பது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மலையிலிருந்து இறங்கும்போது தேவி தவம் செய்ததுக்கான இடம் இருக்கிறது. அதில் இரண்டு தேவியின் பாதங்கள் வைக்கப்பட்டுள்ளன. மற்றும் மலை அடிவாரத்தில் கோகிலாம்பாள் சமேத காமேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவில் மொத்தமே 9 கல்லில் அமைக்கப்பட்டுள்ளது. மலையில் அம்மன் இல்லாததால் பிரதோஷம் இங்கு நடைபெறுகிறது. பௌர்ணமி நாட்களில் 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த மலை கிரிவலம் வருகிறார்கள்.
தல வரலாறு. அதாவது ஒரு சமயம் அம்மையும் அப்பனும் கைலையில் மல்வரையில் வீற்றிருக்கும் போது அங்கு வந்த பிரிங்கி முனிவர் சக்தியை நீக்கி சிவனை மட்டும் வணங்கிச் சென்றார். அது கண்டு வருத்தமடைந்த அன்னை இறைவனை நோக்கி வணங்கி, ஐயனே, தங்கள் உடலில் சரிபாதியை எனக்கு தரவேண்டும் என்று வேண்டினார். இறைவன் சக்தியை நோக்கி, பெண்ணே, நீ பூவுலகுக்கு சென்று காஞ்சியம்பதியில், அதாவது காஞ்சிபுரத்தில் காமாட்சி என்ற பெயருடன் தவம் இருந்து என்னை பூஜித்து வா. உரிய காலத்தில் உன்னை மணந்து கொள்வேன். பின்னர் திருவருணைக்கு, அதாவது திருவண்ணாமலைக்கு வந்து வழிபடும்போது உமக்கு இடது பாகம் தருவேன் என்று உறுதியளித்தார். அவ்வண்ணமே அன்னை காஞ்சியம்பதி வந்து தவமிருந்து ஏகாம்பரரை மணந்து பின்னர் திருவருணைக்கு செல்லும்போது வழியில் தேவிகாபுரத்தில் ஒரு மண்டலம் தங்கி இங்குள்ள கனககிரி நாதரை வணங்கி தவமிருந்து அதனால் இத்தலத்தில் Devikapuram என்றும் பெயர் பெற்று பின்னர் திருவண்ணாமலைக்கு சென்று இடபாகம் பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக திகழ்கிறார். மற்றும் கருவறையில் 2 லிங்கங்கள் உள்ளன. மற்றும் உள் மண்டப தூண்களில் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக 9 பெண்களின் சிலை யானை வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் மலையிலிருந்து கீழே இறங்கும் போது தேவி தவம் செய்த திருவடிகள் உள்ளன. 9 கல்லால் ஆன கோகிலாம்பாள் சமேத காமேஸ்வரர் கோவிலும் இங்கு உள்ளது. இந்த கோவில் காலை 8 மணி முதல் 10 மணி வரையும் திறந்திருக்கும். கீழே உள்ள பெரியநாயகி அம்மன் கோவில் காலை 7 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும். இங்குள்ள இறைவனை தரிசித்து எல்லா நலன்களும் பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.